பொன் பொருளை விட ஆரோக்கியம் என்பது மிக அவசியமான ஒன்றாக மாறிவிட்டது இந்த காலகட்டத்தில். உணவு எப்படியோ குழந்தைகளின் ஆரோக்கியமும் அப்படித்தான் இருக்கும். இப்பொழுது குழந்தைகளுக்கு மேக்னீசியம், பொட்டாசியம், கால்சியம், புரோட்டீன், தாதுக்கள் எதிலெல்லாம் கிடைக்கிறது என்பது நமக்கு தெரியும். ஆனால் தெரிந்தும் சில நேரங்களில் நாம் ஃபுட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணுறது கிடையாது. உடல் ஆரோக்கியம் என்பது பொருளை விட, பொன் பொருளை விட அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு கிடைக்கின்ற உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய தீமையானவை எவ்வளவு இருக்குது அப்படின்றது இன்றைக்கு நவீன தகவல் தொழில்நுட்பங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஒவ்வொரு இடத்துலையும் எந்தெந்த கலர்லாம் என்ன எதெல்லாம் உங்களுக்கு ஃபுட்டில் சேர்க்கிறார்கள் என்பது நமக்கு அறிவோம். ஒவ்வொரு பருவத்திற்கும் ஏற்றாற்போல் இறைவன் நமக்கு அந்த மண் சார்ந்த உணவுகளை, மனிதனுக்கு உணவுகளை நமக்கு வழங்கிட்டே இருக்கான். அது நம்ம ஒவ்வொரு பகுதிக்கு ஏற்றாற்போல் உணவு இறைவன் நமக்கு வழங்கியிருக்கான். அதுக்கே நாம் எப்போதும் நன்றி உள்ளவர்களாக இருக்கணும். நோய் எதிர்ப்பு சக்தி, இந்த ஆற்றல் என்பது தற்போது இப்போ அது நம்பர் 1 அவசியமாக மாறிவிட்ட சூழலில் உணவில், குறிப்பாக குழந்தைகளின் உணவில் நம்முடைய கவனம் என்பது அதிகம் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். பாக்கெட் ஃபுட்டில் இருக்கக்கூடிய எவ்வளவு தேவையான விஷயங்கள் அப்படின்றத அந்த பாக்கெட்லேயே எழுதியிருக்கும், கீழே சின்னதாக எழுதியிருக்கும். ஆனால் அது நீங்கள் லென்ஸ் வச்சு பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த தீமையான விஷயங்கள் அதில் இருக்கும், இல்லைன்னா அதை அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த தேவையற்றதை ஆதாரத்துடன் தற்போது தகவல் தொழில்நுட்பங்கள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. அதை நம்ம சில நேரங்களில் அதை நம்ம மறந்துடும். முதல் நாள் சமைத்த அசைவ உணவுங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க மறுநாள் கொண்டு வராங்க. நிறைய டைம் சொல்லிட்டேன் அது குழந்தைகள் கொண்டு வரக்கூடாதுன்னு. குழந்தைகளுக்கு தெரியல, ஆனால் நமக்கு தெரியும், பெற்றோர்களுக்கு தெரியும். அசைவ உணவு முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கே பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும் என்பது எல்லாம் பெரியவங்க சொல்கிறாங்க, டாக்டர்ஸ் சொல்கிறாங்க. மறுநாள் நீங்கள் முதல் நாள் சமைத்ததை மதியம் சமைச்சதோ இல்லை இரவு சமைச்சதோ மறுநாள் மதியானம் சாப்பிடும்போது குழந்தைகள் எப்படி இருக்கும், அது ஆரோக்கியமாக இருக்குமா அப்படின்றத நாம் கொஞ்சம் கவனத்தில் கொண்டுட்டோம் அப்படின்னா குழந்தைகளுடைய அந்த வளர்ச்சியில் நமக்கு அதிக பங்கு இருப்பதை நாம் உணர முடியும். பள்ளிக்கு மதிய உணவாக அனுப்புறது அது சரிதானா அப்படின்றத நாம் சில நேரத்தில் நாம் கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. அன்றைக்கு சமைச்சதாக இருந்ததுன்னு பிரச்சனை இல்லை, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. என்ன ஊட்டச்சத்து உணவு இப்போ குழந்தைகளுக்கான சீக்ரெட் ஆஃப் எனர்ஜியாக மாறிடுச்சு. அதுதான் ஊட்டச்சத்து தான் குழந்தைகளுக்கான சீக்ரெட் ஆஃப் எனர்ஜி. குழந்தைகளுக்கு பொன் பொருள் நிறைய சேர்த்து வைக்கிறத விட ஆரோக்கியமான ஒரு குழந்தையை வளர்க்கிறதுக்கு உங்களுக்கு நன்றாகவே தெரியும். நிறைய விஷயங்கள் இன்றைக்கி வீட்டிற்கு ஒரு டாக்டர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க. உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது என்னெல்லாம் ரசாயனங்கள் குழந்தைகளுக்கான அந்த என்னெல்லாம் கவரக்கூடிய வகையில் இன்றைக்கி விளம்பரப்படுத்துகிறார்கள்னு உங்களுக்கு நன்றாக தெரியும். கெடுதலானவற்றை வந்து குழந்தைகளுக்கு சொல்லணும், இது கெடுதல், இந்த பேக்கெட் ஃபுல்லாக இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றத சொல்லணும். அந்த விழிப்புணர்வை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டோம்னா நமக்கு சிறப்பாக இருக்கும். என்ன உப்பு, புளி, காரம் இதெல்லாம் எவ்வளோ குறைச்சிக்கிறோமோ அதெல்லாம் வந்து ஃப்யூச்சருக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் சொல்கிறது நம்ம அடிக்கடி நாம் கேட்குறோம். கேட்கும்போது நன்றாக இருக்க, அப்புறம் நம்ம மறந்துடுறோம். ஆனால் குழந்தைகளை மையப்படுத்தி இன்றைக்கு மார்க்கெட்டிங் ஆஃப் பிஸ்னஸ் நடக்குது உணவில், குறிப்பாக உணவில். அது புத்திசாலித்தனமாக நாம் அதுலேருந்து விலகிக்கிட்டோம்னா சிறப்பாக இருக்கும், குழந்தைகளுக்கு நன்மையாக இருக்கும். குழந்தைகளுக்கு தெரியாது, அதனால் அவங்க டக்குன்னு எடுத்து வாங்கி சாப்பிட்றாங்க. பேக்கெட் கண்களுக்கு அப்படியே விருந்தளிக்கக்கூடிய வகையில் குழந்தைகளை முன்னிலைப்படுத்தி இன்றைக்கி மார்க்கெட்டிங் ஆஃப் பிஸ்னஸ் இருக்குது. உணவு, உடலுக்கு ஏற்ற உணவு குழந்தைகளுக்கு நமக்கு அவசியம் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். அந்த நேரத்துக்கு மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் குழந்தைகளுக்கு அது சிறப்பானதாக இருக்கணும். அவருடைய கல்வி ஞானம் பெருகக்கூடிய வகையில், குழந்தைகள் பள்ளியில் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய வகையில், அங்கே போனால் எந்த நோக்கத்திற்காக ஸ்கூலுக்கு போகிறோமோ அந்த நோக்கம் நிறைவேறணும்னா காலை உணவு என்பது எப்படிப்பட்ட உணவாக இருக்கணும் அப்படின்றத தீர்மானிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பாக இருக்கணும். கண்டிப்பாக வந்து ஏன்னா குழந்தைகள் உணவுல வந்து இறைவன் நம்ம வந்து ரொம்ப அதிகமாக பெருமைப்படுத்திருக்கிறான், நமக்கு சிறப்பு செய்திருக்கிறான். உணவின் தன்மை வந்து அதனுடைய வந்து பல எதிர்ப்பு சக்தி பெறுகிறதுக்கு நம்ம எப்படிப்பட்ட உணவு அவசியன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியும். குழந்தைகளுடைய உணவில் எவ்வளோ தூரத்துக்கு எதிர்ப்பு சக்திகள் நமக்கு இருக்கணும் அப்படின்றத நம்ம கண்டிப்பாக அறிவோம். நமது கலாச்சாரம் நமக்கான உணவை நமது முன்னோர்கள் வாயிலாக நிறைய பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாங்க. சில நேரம் அதை நம்ம மறந்துட்டு அதை தவிர்த்துட்டு அதை கடந்து போயிடுறோம். அது இல்லாமல் நமக்கு இன்றைய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட உணவு குழந்தைகளுக்கு தேவை என்பதை நாம் ஆய்வு செய்து குழந்தைகளுக்கு வழங்கணும். முடிந்த வரையிலும் எல்லாவற்றிலும் இன்றைக்கு அந்த வர்த்தக ரீதியான பல்வேறு இதெல்லாம் உள்ளே வந்துடுச்சு. சிக்கன் அதிகமாக சாப்பிட்றத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கலாம் அப்படின்றது எல்லா மருத்துவர்கள் சொல்கிறாங்க, நிறைய ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. சிக்கன் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இது வந்து எப்படி எவ்வளோ எப்படிப்பட்ட ஒரு தரமானது இருக்குது அப்படின்றது. தரமான சிக்கன் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படிப்பட்ட தீமையான ஒரு விஷயங்களில் நாம் நம்மளை வந்து இது பண்ணிக்கிறோம் அப்படின்றத நாம் கொஞ்சம் குழந்தைகளுக்கு அதை எடுத்து சொன்னோம்னா கண்டிப்பாக குழந்தைகள் கேட்டுக்கொள்வார்கள். இறைவன் படைப்பில் வந்து எவ்வளோ அற்புதம்னு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா செரிமானம் என்பது இறைவன் கொடுத்த பெரிய அதிசயம், அதிசயமானது ஒன்று செரிமானம். அது இறைவனுக்கு, ஏன்னா இது இறைவனுக்கு ரொம்ப சாதாரணம். ஃபுட்டில் வந்து நமக்கு வந்து நிறைய எனர்ஜி இருக்கணும் அப்படின்றது கண்டிப்பாக சத்தான பொருள், சத்தான பொருள் அப்படின்றத நாம் சொல்லி குழந்தைகளுக்கு அதை சொல்லிட்டோம்னா குழந்தைகள் அதை ஏற்றுக்குவாங்க. இதில் உள்ள புரோட்டீன் பற்றி சொல்லணும், இதில் உள்ள மேக்னீசியம் பற்றி சொல்லணும். சொன்னால் கண்டிப்பாக குழந்தைகள் அதை ஏற்றுக்குவாங்க. ஏன்னா படிக்கக்கூடிய குழந்தைகள்.
ஊட்டச்சத்து குறைவு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம சிறுதானியத்தை நம்ம கண்டிப்பாக பயன்படுத்திட்டோம்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சிறுதானியன்றது எவ்வளவு நாமெல்லாம் பெரியவர்கள் பயன்படுத்தியிருப்பாங்க. இன்றைக்கி சிறுதானியன்றது குழந்தைகளுக்கிடையே ரொம்ப தூரமாக இருக்கிறது. அதை தினமும் ஒரு சிறுதானியத்தை கொடுத்து குழந்தைகளுக்கு ஒரு சில வீடுகளை செய்கிறாங்க. அதெல்லாம் வந்து இல்லவே இல்லைன்னு சொல்லவே முடியாது, மறுக்க முடியாது. செய்யாத ஒரு சிலர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் இது. சிறுதானியத்தை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறுதானியம் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். ஃப்ரூட்ஸ் பற்றி சொல்லணும், சிறுகொண்ட கடலை பற்றி சொல்லணும். விழிப்புணர்வோட அப்படியே குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு, அவர்களை சாப்பிட வைப்பதற்கு நமது பங்கு என்ன அப்படின்றத நாம் பார்க்கணும். இறைவனுக்கு நாம் நன்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். அவனுக்கு புகழ்ச்சி கூறி அந்த உணவை நாம் சாப்பிடும்போது நமக்கு அதில் உள்ள தீமையான சில விஷயங்கள் எல்லாம் நமக்கு போயிடும். நமது ஏன்னா உணவில் வந்து ஒரே ஒரு தானியத்தை மட்டுமே நம்ம அதிகமாக மையப்படுத்திட்டு இருக்கோம். அரிசி மட்டுமே தான் பண்ணுறோம். ஆனால் சிறுதானியங்கள் கொடுத்தோம்னா குழந்தைகள் மிக சிறப்பாக இருப்பார்கள் அப்படின்றது அறிவியல் நமக்கு கொடுக்கின்ற ஒரு இது. அதில் நாம் கடந்து போயிடுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம அந்த கேழ்வரகெல்லாம் வந்து நமக்கானது, நமது மண் சார்ந்தது, நமது பூமியினுடைய சுற்றுச்சூழலுக்கு ஏற்றது அப்படின்றது நீங்கள் நமக்கு நல்லா அறிவோம். கீரையினுடைய சக்தியை பற்றி சொல்லுவோம். டெய்லி ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொல்கிறோம், க்ரீன்ஸ் எடுத்துகிட்டு வாங்க, கீரை எடுத்துகிட்டு வாங்க, மார்னிங்கே கீரை சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா கீரைக்கு செரிமான சக்தின்றது கொஞ்சம் அதிகம் லேட் ஆகும். வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றதோட கீரை சாப்பிட்னா கொஞ்சம் செரிமானம் லேட் ஆகும். ஆனால் கீரையை மார்னிங்கே கொடுத்துட்டு நீங்கள் இட்லி இது மாதிரி ஏதாவது கொடுத்துட்டிங்கன்னா குழந்தைகளுக்கு ஈவினிங்குள்ளே அது செரிச்சிடும். அதனால தான் சில பெரியவங்க சொல்லுவாங்க, இரவில் கீரை சாப்பிட வேண்டாம், ஏன்னா செரிமானம் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு எது கொடுத்தாலும் செரிச்சிடும், அது வேறு விஷயம். ஆனாலும் மார்னிங்கில் கொடுக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது நமக்கு அடிக்கடி மருத்துவர்களும் பெரியவர்களும் அடிக்கடி சொல்கிறாங்க. அந்த அறிவியல் நமக்கு அதுதான் சொல்லிக் கொடுக்குது. கீரை ஏன் நீங்கள் குழந்தைகள்கிட்ட பேசும்போது கீரையை பற்றி சொல்லணும். கீரை ஏன் பசுமையாக இருக்குது அப்படின்றத நாம் அவங்களுக்கு சொல்லணும். அதில் இருக்கக்கூடிய புரோட்டோபிளாசம் தான் அதுக்கு பச்சை தன்மையை கொடுக்குது அப்படின்னு அங்கே ஒரு சயின்ஸை கொடுக்கணும். அங்கே ஒரு கல்வியை நாம் அந்த இடத்துல பெற்றோர்கள் கொடுக்கும்போது இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த புரோட்டோபிளாசம் தான் நமக்கு அதுக்கு வந்து பசுமையான அந்த தன்மையை கொடுக்குது அப்படின்றத, நிறைய நிறமையை கொடுக்குது, நிறத்தை கொடுக்குது அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒரு செய்தியை வந்து குழந்தைகள் தெரிஞ்சுக்கிறாங்க. கேரட் கொடுக்கும்போது அது வந்து விட்டமின் சி என்ன அளவுக்கு விட்டமின் இருக்குது அப்படின்னு அந்த விட்டமின் பற்றி ஒவ்வொரு வெஜிடபிள்ஸ்லேயும் உள்ள விட்டமின்ஸ் வந்து நமக்கு இன்றைக்கி இருக்க நிறைய தகவல் தொழில்நுட்பம் வாயிலாக நான் தெரிஞ்சுக்கலாம். இதில் என்னென்னலாம் ப்ரோட்டீன் இருக்குது, இதெல்லாம் என்னெல்லாம் விட்டமின்ஸ் இருக்குன்னு குழந்தைகளுக்கு அதை சொல்லிட்டீங்கன்னு வச்சுங்களேன், உடனே அவங்க எடுத்துக்குவாங்க. விட்டமின் சி, விட்டமின் ஏ ஒவ்வொன்றா அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த இடத்துல நமக்கு வந்து என்னென்னா கொஞ்சம் அதில் இருந்து நாம் மாறாமல் இருந்தால் இன்னும் குழந்தைகளுக்கு சிறப்பாக இருக்கும் என்பது அதில் மிக முக்கியமான நன்று. ஏன்னா நாம் தான் வீட்டிலேயே நீங்கள் ஒரு ஆசிரியராகவே நாம் இருக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. ஏன்னா பெற்றோர்கள் தான் முதல் ஆசிரியர்.
இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லும்போது அதில் உள்ள சயின்ஸ் சொல்லணும், அதில் உள்ள தன்மையை சொல்லும்போது குழந்தைகளுக்கு நீங்கள் ஒரு ஆசிரியர்களாகவே நாம் இருக்கிறோம்.